இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் கோவை நாடாளுமன்றம், பொள்ளாச்சி நாடாளுமன்றம் இரண்டு நாடாளுமன்றத்துடைய வெற்றி வேட்பாளர்கள் ரா ராமச்சந்திரன் அவர்களும் கார்த்திகேயன் அவர்களும் இன்றைக்கு மதிப்புக்கு மரியாதைக்குரிய பேராயர் அவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்க இங்கெல்லாம் வந்திருந்தோம். இன்றைக்கு கோவை நாடாளுமன்றத்திலும் பொள்ளாச்சி நாடாளுமன்றத்திலும் அதிமுக கூட்டணி, அண்ணன் எடப்பாடி தலைமையிலான கூட்டணி உறுதியாக வெற்றி பெறுவது உறுதி என்றால் மிகப்பெரிய வளர்ச்சியை நம்ம தான் கொடுத்துருக்குறோம். எந்த கட்சியும் கோயம்புத்தூருக்கெல்லாம் ஒன்றும் பண்ணல. இங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும், அனைவருக்கும் தெரியும். இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறோமே, இந்த ரேஸ் கோர்ஸில் இருக்கக்கூடிய இந்த நடைப்பயணம் உட்பட இந்த வளர்ச்சிகள், ஸ்மார்ட் சிட்டியில் இந்த ஸ்மார்ட் ரோடு இதெல்லாம் கூட பார்த்தாலே தெரியும். இது மட்டும் இல்லை, மிகப்பெரிய வளர்ச்சியை ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை கொடுத்துருக்குறோம். மக்கள் நினைத்து பார்க்கிறார்கள். திமுக அரசு மூணு வருஷத்தில் எதுவுமே பண்ணல, பாரதிய ஜனதா கட்சியும் இன்றைக்கு மத்தியில் அவங்க வந்து தொடர்ந்து இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அண்ணாமலை வந்து ஐநூறு நாட் நாட்களில் நூறு திட்டங்களை தருவேன்னு சொல்கிறது விவரம் தெரிய இந்த மக்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அதிகாரம் பூரா இப்போவே இருக்குது, இப்போவே செய்யலாம். ஏர்போர்ட்டில் பொறுத்தளவுக்கு சர்வதேச விமான நிலையம் முனையம் அமைப்போன்னு சொல்லியிருக்கார். ஏர்போர்ட்டுக்கு வந்து எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது, நான் அமைச்சராக இருக்கும்போது நேரடியாக சொல்லி சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு வந்து, அப்போ திமுக ஆட்சி அங்கே இருக்கக்கூடிய லேண்டு ஐநூறு ஏக்கர் எடுக்க வேண்டியது ஜீரோ வேல்யூ பண்ணி விட்டாங்க. யார் லேண்டு கொடுக்கல, இருபது வருஷம் போராடிட்டு இருந்தாங்க. நம்ம தான் கூப்பிட்டு வந்து மீட்டிங் போட்டு அவங்கள வர வச்சு பேசி நிதி ஒதுக்கி இடம் எடுக்கவே ஆரம்பித்தாச்சு. திமுக ஆட்சி வந்து மூணு வருஷத்தில் அவங்களும் ஒன்றும் பண்ணல, மத்திய அரசு ஒன்றும் பண்ணல. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஏர்போர்ட் அப்படியே விட்டாங்க. எல்லா வேலையும் நம்ம முடிச்சு வச்சோம். அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் பேச தயாரில்லை. புதுசாக இப்போ எப்படி திமுக ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, எல்லாம் நிறைவேற்றிட்டான்னு சும்மா சொல்கிறாங்கல்ல, அதே போல தான் இதுவும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதிமுக மட்டும்தான் கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாம் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திமுக அவங்க கணக்கில் பெருசாக இல்லை. திமுகவுக்கு அதிமுக தான் போட்டி. ஆனால் இன்றைக்கு பார்த்து திமுக ஓட்டு போட மக்கள் தயாராக இல்லை. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மீடியா மூலமும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் மூலிமா அப்படியே மிகப்பெரிய அளவில் பரப்புகிறாங்க. இப்போ பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இங்கே வந்து வெற்றி பெறது மாதிரியும் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி மொத்தமாகவே திரும்ப சொல்கிறேன், நாலு சதவீதம் மூன்றரை சதவீதம் ஓட்டு தான் பிஜேபிக்கு. இன்றைக்கி சில பெரிய செல்வாக்கு வந்துருச்சு, ஆதரவு வந்துச்சுன்னா இன்னொரு பத்து பர்சன்ட் கூட வாங்கினாலும் பதினஞ்சு பர்சன்ட், அதுக்கு மேலெல்லாம் தாண்டவே முடியாது. அவங்க அவ்வளோதான், மூணாவது இடம் தான், மாற்றுக்கிறது இல்லை. இப்போ சொல்கிற மூணாவது இடம் தான் பிஜேபி. ஆனால் இப்போ ஒரு புதுசாக இவங்களே கிரியேட் பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கு வந்து வந்து பிஜேபி அண்ணாமலை இன்றைக்கி பெரிய செல்வாக்கா எல்லாமே அவர் ஜெயிக்க போகிறான்னு சொல்லி இது பண்ணி இப்படி அவங்களே தயார் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒன்று தயார் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கம் விட்டுருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தெட்டு புள்ளி ஒம்பது சதவீதம், திமுக முப்பத்தி மூணு புள்ளி நாலு சதவீதம், அண்ணா திமுக சிங்கை ராமச்சந்திரன் போட்டு பதினெட்டு புள்ளி அஞ்சு, அதே போல் நாம் தமிழர் ஆறு புள்ளி எட்டு. இப்படியெல்லாம் ஃபோக்கஸாக இன்றைக்கு மீடியாலையும் இந்த மாதிரி கிரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணி ஒரு ஒரு மாயை உண்டு பண்ணுறாங்க. அண்ணா திமுக இங்கே எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் வெற்றி பெற்றிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு நாலு எம்எல்ஏ, குறிப்பாக கோயம்புத்தூரில் ஒரு எம்எல்ஏ இருக்கான்னு அண்ணா திமுக தான் காரணம். அண்ணா திமுக ஒரு சேர்ந்த கட்சி தான், இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆகவே இப்படி ஒன்று வந்து கிரியேட் பண்ணி விட்டு இப்போ சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒவ்வொரு பூத்துலேயும் ஃபஸ்ட்டு ஆள் போட்டு ஆள் போடுங்க. ஆள் இருக்காங்களா ஃபஸ்ட்டு? களத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா களத்தில் அதிமுக மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மக்களிடம் இன்றைக்கி அதிமுக மட்டும்தான் இருக்குது. ஆகவே மக்கள் தெளிவாக அதிமுக வந்தால் தான், குறிப்பாக இங்கே ராமச்சந்திரனும் பொள்ளாச்சியில் கார்த்திக் கந்தசாமி அவர்களும், அதே போல் நீலகிரியில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களும், திருப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய திருப்பூர் வேட்பாளர் அருணாச்சலம் அவர்களும், அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஈரோட்டில் ஆற்றல் அசோக், இப்போ இவங்கெல்லாம் தான் இங்கே ஜெயிக்க போகிறாங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க. அதிமுகவுடைய கோட்டை மட்டுமல்ல, அதிமுக மட்டும்தான் அதிகமான திட்டங்கள் கொண்டு வந்திருக்குது. இன்றைக்கி இவ்வளோ பாலம் இன்றைக்கி கோயம்புத்தூர் நடக்குது அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் தெரியும், சென்னை தான் அதிகமான பாலங்கள். நம்ம கொண்டு வந்த பாலமே திமுக முடிக்கல. ஸ்மார்ட் சிட்டி திட்டம் இன்றைக்கி எப்படி அற்புதமாக மேம்படுத்தியிருக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா எல்லா சாலைகளும் இன்றைக்கி அதிகமாக போட்டிருக்கிறோம். ஆறு புதிய கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டாயிரம் ரூபா ஃபீஸில் படிக்கிறாங்க ஏழை மக்கள். ஆறு புதிய கல்லூரி சாதாரண விஷயம் இல்லை, கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு கொண்டு வந்து எடப்பாடியார் கொடுத்தார். தாலுக்கா ஆஃபீஸ் ஒரே ஒரு ரெண்டு தாலுக்கா தான் இருக்கும், எல்லாம் இங்கே வருவாங்க, மக்கள் கஷ்டப்படுவாங்க. கிட்டத்தட்ட ஆறு தாலுக்கா கொண்டு வந்துருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூரில், மதுக்கரையில், கிணத்துக்கடவுல, ஆனைமலையில், அன்னூரில் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இப்படி எல்லாம் மக்கள் அங்கேயே அந்த பிரச்சனையை முடிச்சுக்கிறாங்க. அரசு மருத்துவமனையை எப்படி மேம்படுத்தியிருக்கிறோம்? சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை எல்லாம் இங்கேயே நடக்குது. சென்னை போயிட்டு அந்த மக்கள் இருபத்தஞ்சி கோடி கேன்சர் மிஷின் வாங்கி கொடுத்தோம். எல்லா தாலுகா ஆஃபீஸ் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி மேம்படுத்தியிருக்கிறோம். அது அதிக படுக்கை உள்ள மருத்துவமனையை மாற்றிருக்கிறோம். இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எழுபது ஆண்டுகால பிரச்சனை முழுமையாக நிதி ஒதுக்கி ஒதுக்கி தந்தது எடப்பாடியார். இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாருமே பேசிக்கிட்டே இருந்தாங்க. எடப்பாடியார் முழுமையாக நிதி ஒதுக்கி வந்து இன்றைக்கி அவரே அடிக்கல் நாட்டினார். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பணி முடிஞ்சு இன்னும் திமுக அரசு துவக்கி வைக்கல. ஏர்போர்ட் விரிவாக்கம் இருபது ஆண்டுகால பிரச்சனை முடித்து வந்து வச்சு தந்ததும் நம்முடைய அண்ணா திமுக. ஆகவே இன்றைக்கு அதையெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒன்று சொல்லியிருக்காரு அண்ணாமலை, அந்த நூறு திட்டங்கள் கொண்டு வரணும். ஆனைமலையார் நல்லார் திட்டம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு திட்டம் நீண்ட காலமாக மக்கள் எதிர்பார்ப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூலூர், இந்த பகுதி பூரா இருக்கும், ஈரோடு வரலும். இந்த திட்டம் வந்து நீண்ட காலமாக விவசாயிகள் மக்கள் எதிர்பார்த்துருந்தாங்க. இதுக்கு எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது கேரளா சீஃப் மினிஸ்டர் நேராக போய் பார்த்து நேராக போய் பார்த்து நான் கூட போயிருந்தேன். நேராக போய் பார்த்து ஒரு கமிட்டி அமைக்க வச்சு பல கூட்டங்கள் நடத்தி வச்சு அதை எடுத்துகிட்டு செய்யக்கூடிய வாய்ப்பை புதிய உத்வேகத்தோடு எடுத்து போனது எடப்பாடியார் அவர்கள். அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இன்றைக்கி பேசக்கூடிய அண்ணாமலை அப்போவே வந்து இப்போ இவ்வளோ நாளாக தலைவராக இருக்கார், எல்லா மத்திய அமைச்சரும் இவர் கேட்டு தான் வர்றாங்க. இப்போ பண்ணியிருக்கலாம் வேண்டியதானே. இப்போ வந்து நான் வந்தால் பண்ணுவேன்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு ஏமாற்றுற வேலை. கண்டிப்பாக திமுக ஒன்றும் பண்ணல, பிஜேபி ஒன்றும் பண்ணல. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு அது மட்டும் இல்லை, ஆனைமலை நல்லாறு திட்டம் எப்படி நிறைவேறும்? ரெண்டு மாநிலங்களுக்கு உள்ள பிரச்சனை, ரெண்டு மாநிலங்களுக்கு உள்ள பிரச்சனை. கேரளாவில் பிஜேபி ஆளுங்கட்சி வரப்போதா, இல்லை தமிழ்நாட்டுக்கு ஆளுங்கட்சி வரப்போதா? ரெண்டும் நடக்கவே நடக்காது. ஆகவே இது ரெண்டு மாநில மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. எடப்பாடியார் தெளிவாக எடுத்துகிட்டு போயிருக்கார். மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார், அம்மாட்சி வரும். அப்போ தான் ஆனைமலை நல்லாறு திட்டம் மீண்டும் உயிர் பெறும். ஆகவே எனக்கு இந்த மாதிரி ஏமாத்துறத கண்டிப்பாக மக்களை ஏமாத்துறத இதை கண்டு இந்த ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, அது மட்டும் இல்லை, அண்ணாமலை இன்னொருத்தர் இந்த கட்சி அதிமுக அழிப்பேங்கிறார், எடப்பாடியாரை உண்டிலின் பண்ணுவேங்கிறாரு. இதுக்கெல்லாம் வந்து இத்தனை திட்டங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து எடப்பாடியார் காரணம், அம்மா அரசு காரணம். இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்த எடப்பாடியார் அழிப்பேன்னு சொல்லிட்டு, அதே போல் அதிமுக அழிப்பேன்னு சொல்லி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு இன்னைக்கு அரசியலுக்கே வந்தவர். இது எப்படி நியாயம்? ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருந்திருக்கிறோம். அத்தனை திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது அதிமுக, தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது அதிமுக. ஆகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி எடப்பாடியார் அவர்கள் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. எடப்பாடியார் இத்தனை திட்டங்களை கொடுத்துருக்காரு. இன்றைக்கி சில பேர் ஒரு மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய சில பேரெல்லாம் இப்போ அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இன்னைக்கு மேல்மட்டம்னா எப்படி?
கீழே இருக்கிற தொண்டர்களும் நடுநிலையாளர்கள் எல்லாம் அதிமுக ஆதரவு. மிகப்பெரிய வெற்றி ராமச்சந்திரன் உறுதி. ஒரு சில பேர் இப்படி தகவல் சொல்கிறாங்க, பத்திரிகை நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்போ நீங்கள் வந்து எடப்பாடியார் வந்து அரசியலில் அவர் இல்லாமல் பண்ணுவேன், அதிமுக அழிப்பேன்னு சொல்ல நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அண்ணாமலை சொல்கிறத? ஆகவே தயவு செஞ்சு கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு இத்தனை திட்டங்கள் தந்துட்டு உரிமையோடு உங்களுக்கு எங்கிட்ட வாக்கு கேட்குறோம், உரிமையோடு கேட்குறோம். இவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்துருக்கிறோம். மீதி விடுபட்ட திட்டங்கள் மூணு வருஷமாக திமுக எதுவும் செய்யலை. திமுக புறக்கணித்த எதுவும் செய்யாத மீண்டும் திட்டங்கள் கொண்டு வரணும், அதிமுக தான் வரணும். எங்களது வேட்பாளர்கள் ராமச்சந்திரன் வெற்றி பெறணும், கார்த்திகை சாமி வெற்றி பெறணும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய அதிமுக வெல்ல வேண்டும். ஆகவே நீங்களெல்லாம் கண்டிப்பாக இதை எடுத்து சொல்லுங்கள். பத்திரிகை நண்பர்களெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் களத்தில் வந்து சந்திக்க சொல்லுங்கள். இப்படி வந்து ரூமில் உட்காந்துட்டு இப்படியெல்லாம் கிரியேட் பண்ணிவிட்டு கிரியேட் பண்ணிவிட்டு இப்படி பண்ணுனா எந்த மக்களும் ஏமாற மாட்டாங்க.
அப்பதான் அது தெரியும். உங்கள்
அதிமுகவுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆமாம் இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பிஜேபி எங்கே போட்டியில் இருக்குது? ஃபஸ்ட்டு களத்தில் மீடியாலையும் இதில் பேட்டி கொடுக்கறதுல இதில் தான் போட்டியில் இருக்குது. ஆகவே அதிமுக வெற்றி பெறுவது உறுதி, ராமச்சந்திரனுடைய வெற்றி உறுதி, கார்த்திக் கப்புசாமியுடைய வெற்றி உறுதி. நன்றி, வணக்கம்.